கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். பெரும்பாலும் நெற்றிக்கண் அடைந்தவர்கள் மூட நம்பிக்கையில் முழுகுவது ஏன்? இங்கே என்ன பெரும்பாலும் அது மாதிரி என்ன இருக்கிறீங்களா? எத்தனை பேர் நெற்றிக்கண் எழுந்து விழிப்பு வந்துருக்குதே? கை தூக்குங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பாஞ்சு இல்லை பதினாறு பேர் இருக்கிறாங்க. எத்தனை பேர் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்றது முக்கியமானதுன்றீங்க? கை தூக்குங்க. அதில் தூக்கணுங்க இல்லை, கோயிலுக்கு போய் சாமி சாமி கும்பிடணும், மந்திரம் சொல்லணும்னு சொல்கிறவங்க எத்தனை பேர் இருக்கிறீங்க? இங்கே இருக்கிற யாரும் இல்லை. இப்போ ரேஷன் நான் இங்கேருந்து தான் எடுக்க முடியும் அப்படி தானே? அப்போனா நெற்றிக்கண் விழிப்பு வந்துச்சுன்னா மூட நம்பிக்கையில் என்ன பண்ண மாட்டாங்க? மூழ்க மாட்டாங்க. என்ன புரிஞ்சிச்சா உங்களுக்கு? எனக்குள்ளே ஏதோ ஒரு விசேஷம் இருக்குது, நான் தான் விசேஷம், இதெல்லாம் சும்மா தமாஷ் பண்ணுகிறோம், இதெல்லாம் அற்பமானதானது. தமாஷா ஒன்றா எத்தனை பேர் கோயிலுக்கு போவீங்க? தேங்காய்லாம் உடைக்க வேணாம். இல்லை இல்லை, நெற்றிக்கண் விழிப்பு வந்தவங்க இல்லை, கிட்டத்தட்ட ஒரு பத்து பேர் போகிறீங்க. எதுக்கு போகிறீங்க? ஃபிகர் வெட்டுன்னே சொல்லலாம். எங்கே போய் உட்காந்து நிம்மதியாக பேச முடியும்? இல்லை ஜாலியாக இருக்குது, சுண்டல் தராங்க, அது அது அக்கடான்னு போய் என்ன பண்ணுங்களாம், உட்காந்துக்கலாம். இது மாதிரி என்டர்டைன்மெண்ட்டு அதுதான். அப்போனா என்ன இல்லை, நெற்றிக்கண் விழிப்பு வந்தவங்கெல்லாம் மூட நம்பிக்கைன்னு கோயிலுக்கும் மதத்துக்கோ போகிறதில்ல. என்னன்னா அவனையே மூடமாக்கிப்பான். எனக்கு வந்துச்சு திமிர் வந்துடும் பத்தியா, அந்த திமிர் வந்து சில பேர் மூடமாக்கிப்பான். அதெல்லாம் என்கிட்ட வந்தால் தெரிஞ்சிடும். கற்றுக் கொடுத்த நமக்கே இவ்வளோ இருந்துச்சுன்னா அவனுக்கு என்ன இருக்குமோ தெரியலையே. இந்த சந்தேகம் இது மாதிரி வந்தால் இல்லையா உங்களுக்கு? எனக்கு நெத்தி துடிக்குன்னா இந்த ஆளுக்கு என்ன ஆயிருக்குமோ ஒரு பயம் வர வந்துடும். ஐயா என்ன என்ன பேசிடாதீங்க, நீங்கள் என்ன சொல்கிற போகிறீங்க, நான் என்ன பண்ணுவேன், பாதிச்சிருவேன், தயவுசெய்து என்ன பண்ணாதீங்க. ம் ஏன் உனக்கு வந்துச்சுன்னா இங்கேயே ஒன்று திமிரு இல்லைன்னா என் முன்னாடி எங்கிட்ட திமிரா ஆட முடியாது. அதனால் மூட நம்பிக்கை வரத்துக்கு வாய்ப்பே இல்லை. என்னை விட்டு போயிட்டு மூட நம்பிக்கையோடு இருப்பேன், அது பிரச்சனை எனது இல்லையே. விழிப்பாந்த உடனே க எனக்கு நான் தூக்கத்துலேருந்து எழுப்பிட்டேன்னு உடனே நீ என்ன பண்ண கடகன்னு விட்டு ஓட பார்க்குறியே. விழிப்பாந்த பேர் தான் உஷாராயிடணும். விழிப்பாந்த பேர் தான் ஒருத்தன் எழுப்பியிருக்கிறான்னா அப்போ அவனுக்கு எவ்வளோ தெரியாமல் எழுப்பியிருப்பான். அப்போ எழுப்பினவன் தான் எங்கே சொல்லுவான், எங்கே போகணுன்றதையும் சொல்லுவான். எழுப்பின பேர் தான் நான் வழிகாட்டி, அதுக்கு முன்னாடி வழிகாட்டி கிடையாது. எழுப்புனதுக்கே நீ வழிகாட்டி நினச்சின்னு ஓடிடுற, வழியை காமிச்சிட்டான்ட்டு.
அங்கே தான் தப்பு செஞ்சிடுற. என்ன என்ன கருமத்தையும் செஞ்சுட்டு, ஏன்னா அங்கே சொல்லலாம் டீட்டெயில் பண்ணால் கோவம் வந்து சில நண்பர்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணியே வர என்ன தான் சொல்கிறீங்கன்றாங்க. நான் அவங்கள தான் சொல்கிறது இல்லை, பட் என்ன செய்யுது, ஏதோ ஏதோ கருமத்தை செய்கிறேன்ட்டா பிரச்சனை முடிஞ்சு வச்சு பாரு. ஒருத்தர் ஒரு டிசைன் டிசைனாக கர்மம் செய்கிறீங்க, நிறைய டிசைனாக செஞ்ச கர்மம் ஞாபகத்தில் இருக்கும். செருப்பு கட்டி விட்டு போகிறேன்னாக்கா உடனே ஒருத்தருக்கு தான் கோவம் வரணுன்றது இல்லை, நிறைய பேருக்கு வரணும். ஆனால் நிறைய பேர் கண்டுக்கிறது இல்லை, அதை நிறைய பேர் வீடியோ பார்க்கறது இல்லை, அதனால் அவங்களுக்கு தெரியாது. செருப்பு கட்டின்னு போனவங்களாம் வீடியோ பார்த்துருந்தான்னு வச்சுக்கேன், அது அவனுக்கு தனியாக வந்து ஒரு சத்சங்கம் நடத்துவான். குண்டலினி ஏறினோடனே செருப்பு கட்டி போன ஒரு சங்கம்னு ஒன்று போட்டுற வேண்டியது தான். ஆமாம், அது அதுக்கு ஒரு ஸ்பெஷல் சங்கம் போடுனாக்கா போட்டுருவாங்க. ஆமாம், ஒரு இருபது பேர் முப்பது பேர் இருப்பானுங்க. ஆமாம், குண்டலினி எழும்பிச்சு செருப்பு போட மாட்டேன், செருப்பு விட்டு போயிடுவேன், கோயிலில் ஏன் செருப்பு விட்டு போனாங்களே எனக்கு கதை சொல்லுவானுங்கய்யா. கோயிலுக்கு போனால் ஏன் செருப்பு போட போகிறாங்க, நீ கோயிலுக்கு போனால் தானே செருப்பு போடணும் போகிறாங்க, சர்ச்சுக்கு போனால் என்ன பண்ணுவேன்னு கேட்பேன் நான். இப்போ தே நீ மதமாற்று கும்பல் தானே இது புழுவாயிடுச்சு பற்றி. ஏன்னா அவன் குண்டலினி எழும்பிச்சில்ல, அவன் கொஞ்சம் தெனவாட்டில் தான் பேசுவான். அதனால் குண்டலினி எழும்பினாக்கா மூட நம்பிக்கையெல்லாம் வராது, ஆணவம் வரும். ஆணவத்துக்கு பேர் மூட நம்பிக்கை இல்லை, அது பேர் என்ன? அது ஆணவம். ஆணவத்தை ஒழிக்க பாருங்க. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.